பெரிய அளவிலே யாருக்கெல்லாம் இந்த சாபனைகள் என்று சொல்வார்கள், எந்த இல்லத்திலே தொடர் துர்மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வதை அன்னை வியாக்கியரூட வாராகி. ஆர் ஏதாவது குல தெய்வ சாபங்கள் மற்ற எந்த வகையான சாபங்கள் இருந்தாலும் அந்த சாபத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவள் அன்னை வியாக்கியரூட வாராகியை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆகையால் அமாவாசை திதியிலே இந்த வியாக்கியரூட வாராகியை வழிபாடு செய்தீர்களானால் ஜென்ம ஜென்மாந்திர சாபங்களும் பாபங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். மகிஷ ஓம் நமோ வராகி. மகிஷத்வஜாயுத் மகே தண்டஹஸ்தாயதி மகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஓம் கும் குருபியோ நமக. என் குருநாதர் காமாட்சி தாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. நமோ வராகி. இந்த 64 வாராகியின் தொகுப்பிலே இன்றைய தினம் நாம் மற்றொரு அன்னை வாராகியின் சொரூபமாக இருக்கக்கூடிய வியாக்கியரூட வாராகி. வியாக்கியரூட அப்படின்னா புலி மீது அமர்ந்து கொண்டு அருள்பாகிக்கக்கூடிய அன்னை வாராகி. இந்த வாராகியின் சொரூபமானது 8 கரங்கள் கொண்டு திரிநேத்திரத்துடன் கிரண்ட மணிமகுடத்துடன் அருள் காட்சி தரக்கூடிய அன்னை. இந்த வியாக்கியரூட வாராகி அன்னையின் திருக்கரங்களிலே சங்கு, சக்கரம், கட்கம் என்று சொல்லப்படக்கூடிய கற்றி, மறு கையிலே தாமரை, திரிசூலம், கதை, இதை அவ்வாறு 8 கரங்களில் 8 ஆயுதங்கள் கொண்டு அருள்பாலிக்கக்கூடிய அன்னை. இந்த வியாக்கியரூட வாராகி யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் என்றால், வனம் சார்ந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள், மலையடிவாரத்திலே ஒரு வியாபார ஸ்தலங்களோ உறவிடம் கொண்ட மக்கள், அது மட்டுமல்லாமல் பெரிய அளவிலே யாருக்கெல்லாம் இந்த சாபனைகள் என்று சொல்வார்கள், எந்த இல்லத்திலே தொடர் துர்மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வதை அன்னை வியாக்கியரூட வாராகி. இந்த அன்னையானவள் யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாரோ அவர் வாழ்க்கையிலே துக்கத்தை போக்குபவளாகவும் ராகுவின் தேவதையாகவும் அன்னை வழங்குகிறார். ஆக யாரெல்லாம் தொடர் துர்மரணங்கள் நிகழக்கூடிய இல்லங்களிலே ஆர் ஏதாவது குல தெய்வ சாபங்கள் மற்ற எந்த வகையான சாபங்கள் இருந்தாலும் அந்த சாபத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவள் அன்னை வியாக்கியரூட வாராகியை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஏனென்றால் அன்னையின் ரூபமானது பாய்ந்து வரக்கூடிய புலி மீது அமர்ந்து 8 கரங்களிலே விசேஷமான சங்கு சக்கரம், வில் அம்பு, கத்தி மற்றும் கமலம் என்று சொல்லப்படக்கூடிய தாமரையுடன் திரிசூலம் கதையுடன் போர்க்கோலம் கொள்ளக்கூடிய ரூபம். சௌமியமான ரூபம் அல்லாமல் ரௌத்ர ரூபத்தில் இருக்கக்கூடியவள். இவளை வழிபாடு செய்யும்பொழுது நாம் முற்பிறவியில் செய்த கர்மாவோ அல்லது நாம் முன்னோர்களால் ஏற்பட்ட கர்ம வினையோ பாபங்களோ எந்த அளவு இருந்தாலும் கூட இந்த அன்னையை வழிபாடு செய்வதின் மூலமாக அதிலெல்லாம் மீண்டு வர முடியும். இந்த அன்னையை பெரும்பாலும் அமாவாசை திதியில் சக்கர பொங்கலை சிறிதளவு கருப்பு எள் சேர்த்து நெய்வேத்தியம் செய்து ஹோமம் செய்து பூஜை செய்தால் எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும், சாபங்கள் பல வகை இருக்கும். குலதெய்வ சாபம், பெண் சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், பக்ஷி சாபம், உபசாபம், நாகசாபம் என்று எண்ணற்ற சாபங்கள் இருந்தாலும் கூட அத்தனை சாபத்திலிருந்தும் பாபத்திலிருந்தும் தன்னை தற்காத்து கொள்வதற்காகவும் மீண்டு வருவதற்காகவும் அன்னை வியாக்கியரூட வாராகியின் பாதம் பணிந்தால் நிச்சயமாக அதிலிருந்து பெரிய விமோசனம் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நாம் சில சம்பவங்கள் நினைவுக்கு வருகிறது.
அன்னை தேவியின் உபாசகர் ஒரு சுவாமிஜி ஒருவர் கர்நாடகா மாநிலத்திலும் இருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக நிறைய கை கால் அடிபடக்கூடிய சூழ்நிலை, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இல்லத்திலே வருடாந்தரம் ஒரு ஒரு பெரிய ஆட்களின் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை, அது அனைத்துமே துர்மரணமாகவே விளங்கக்கூடியது. முதல்ல ஒருத்தர் விபத்தில் இருந்தார், அதுக்கடுத்த ஒருத்தர் தீ விபத்தில் இருந்தார். அந்த இந்த மாதிரி திருப்பி வருடம் ஒரு உயிர். அப்போது இதையெல்லாம் பார்க்கும்போது வெளியிலே ஒரு தேவப்பிரசன்னம் மிக பிரபலியமான ஒருவரிடம் சென்று தேவப்பிரசன்னம் பார்க்கும்போது இது ஒரு பெண் சாபம், அது மட்டுமல்லாமல் பித்ரு சாபமும் இணைந்திருக்கிறது என்று எண்ணற்ற பல விஷயங்களை எல்லாம் அவர் விவரித்தார். ஆக இதுக்கு விமோச்சனமாக யாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்த்தால் அன்னை வியாக்கியரூட வாராகி அமாவாசை திதியிலே பூஜை செய்தால் நிச்சயமாக இதிலிருந்து ஒரு விமோச்சனம். இந்த அன்னையை முறையாக உபாசனையர்கள் மூலமோ இல்லை குருமுகமாகவோ அவர்களை முன்வைத்து பூஜை செய்தீர்களானால் அவர்கள் நிச்சயமாக அதுக்கான வழிகளையும் வகுத்து கொடுத்து அந்த பூஜைகளை சிறப்பாக செய்து அதன் இறுதியாக நாம் தானம் செய்ய வேண்டும். என்ன தானம் என்னால் உணவை மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட ஒரு விசேஷமான தானம் எதுவுமே இல்லை. அதனால் அன்னதானம் பிரதானமாக வழங்க வேண்டும். அதுவும் அமாவாசை திதியிலே சிறிதளவு எள்ளுடன் கலந்து நீங்கள் வணங்கினீர்கள் எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் அது அந்த சாபத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமாக இது விளங்கும். ஆகையால் அமாவாசை திதியிலே இந்த வியாக்கியரூட வாராகியை வழிபாடு செய்தீர்களானால் ஜென்ம ஜென்மாந்திர சாபங்களும் பாபங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். ஆக நல்ல குருமுகமாக இந்த வியாக்கியரூட வாராகியை வழிபாடுகளை செய்தீர்களானால் நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக இந்த வியாக்கியரூட வாராகியின் பூஜையானது மலையடிவாரம் ஓடக்கூடிய நதிக்கரையிலே செய்ய வேண்டிய ஹோமம் பூஜை. அது மட்டுமல்லாமல் கானகம் என்று சொல்லப்படக்கூடிய வனாந்தர பகுதிகளிலும் செய்யக்கூடிய பூஜையாக இருக்கலாம். இதையெல்லாம் செய்யக்கூடிய சாத்தியம் இல்லை என்றாலும் கூட கடற்கரையிலே இந்த அன்னையின் ஹோமத்தை செய்வது மிக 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 விசேஷம். இந்த அன்னைக்கு விசேஷமாக சர்க்கரை பொங்கலிலே எள்ளை கலந்து ஹோமம் செய்தால் பெரிய அனுகூல்யம் நிச்சயமாக கிடைக்கும். அது முடியாத பட்சத்தில் எள்ளிலே சிறிதளவு பாலில் எள்ளை சேர்த்து கருப்பு எள்ளினால் அது ஒரு பாயாசம் போது செய்து அதில் ஹோமம் செய்தாலும் கூட இது நிச்சயமாக பெரிய பலன்கள் கொடுக்கும். எத்தனை சாபங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான நிலை நாம் அடைய முடியும். ஆகையால் இந்த தொடர் மரணத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி சம்பவங்களுக்கு இது நடக்கக்கூடிய குடும்பத்திலிருந்து பெரிய ஆறுதலாகவும் விமோச்சம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களானால் இந்த வியாக்கியரூட வாராகி அன்னையை முறையாக ஒரு வாராகி உபாசகம் செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இது கஷேத்திரங்கள், வாராகி ஆலயங்கள் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் பெருமக்களை சென்று அவர்கள் மூலியமாக செய்து கொண்டாலும் இது பெரிய பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக அருளும். எதை செய்தாலும் நல்ல குருமுகமாக செய்யுங்கள், நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆகையால் இதையெல்லாம் தெரியாது சாமி என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அனைத்துமாக இருக்கக்கூடியவள் அன்னை மகாவராகி, அவளின் பரிபூர்ணமாக சரணாகதி அடையுங்கள். முடிந்த அளவிலே அவள் பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். எத்தனை பாபங்கள் எத்தனை சாபங்கள் இருந்தாலும் அன்னையின் கடைக்கண் பார்வை ஒன்று போதும். அதிலிருந்து நீங்கள் நிச்சயமாக மீண்டு வரலாம். ஓம் நமோ வாராகி.